நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே இன்னைக்கு கசப்போடு நாம உட்கார்ந்திருப்போமே ஆனால், பல காரணத்தினாலே நாம கசப்போடு உட்கார்ந்திருக்க கூடும் பிரியமானவர்களே. மேக ஸ்தம்பத்திலிருந்து பேசின தேவன் இன்றைக்கு இந்த சங்கீதம் மூலமாக உங்களோடு பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் 93 இந்த 99வது சங்கீதம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது கர்த்தரை துதிப்பது, கர்த்தருக்கு புது பாட்டு பாடுகின்றது, கர்த்தருடைய ராஜரீகம், இதையெல்லாம் குறித்து மேன்மை பாராட்டுகின்ற சங்கீதங்களாக இருக்கின்றது. அப்படிதான் இன்னைக்கு 99வது சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். கடவுள் நம்ம கூட பேசுறாரா அப்படின்னு சில நேரங்கள்ல நாம சந்தேகத்தோட ஒரு கேள்வி எழுப்புவோம். நிச்சயமா பேசிக்கொண்டே இருக்கின்றார். அன்று பேசின தேவன் இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறார். அன்று எப்படி பேசினார் என்று 99வது சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, 7வது வசனத்திலே மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார், அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த மேக ஸ்தம்பம், பில்லர் ஆஃப் கிளவுட், எங்க இருந்து பேசினாருன்னு பார்க்கும்போது, இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி கொண்டு வரும்பொழுது அவங்க தேவையெல்லாம் அவங்க கேட்கும் பொழுது பிரியமானவர்களே, பல நேரங்களில் முறுமுறுக்கும் பொழுது மோசே என்ன பண்ணுவாருன்னா, பிதாவினிடத்திலே கர்த்தரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மேக மீதிலிருந்து பேசுவார். கர்த்தர் பேசும்பொழுது வழியை உண்டு பண்ணுவார். பிரியமானவர்களே, நமக்கு தெரியும் மன்னாவை எப்படி கொடுத்தார், கண்மலையை பிளந்து தண்ணீரை எப்படி அவங்க தாகத்தை தீர்க்க கொடுத்தார். யாத்திராகம புஸ்தகத்திலே பார்க்கும்போது இவங்கெல்லாம் தாகத்தோடு வராங்க. வந்ததுமே நீரூற்றை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமா தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. ஆனா மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்தது. என்ன ஆண்டவரே, இவ்வளோ தாகத்தோடு வந்தோம், கசப்பான ஒரு வாழ்க்கையா இருக்கே என்று சொல்லி நாம சிந்திக்கும் பொழுது அப்போ மேகத்திலிருந்து கர்த்தர் பேசுகிறார். எப்படி சொல்றாருன்னா, அங்கே பாரு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தின் கிளையை நீ வெட்டி அந்த தண்ணீரிலே போடும்போது அது இனிப்பாக, மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றி அவர்களை களிப்புற செய்த தேவன், அவங்கள மகிழ்ச்சி செய்த தேவன் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே இன்னைக்கு கசப்போடு நாம உட்கார்ந்திருப்போம். ஆனால் பல காரணத்தினாலே நாம கசப்போடு உட்கார்ந்திருக்க கூடும் பிரியமானவர்களே. மேக ஸ்தம்பத்திலிருந்து பேசின தேவன் இன்றைக்கு இந்த சங்கீதம் மூலமாக உங்களோடு பேசுகிறார்.
ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் அன்னைக்கு எப்படி செஞ்சனோ அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற இந்த கசப்பை இன்றைக்கு நீக்கி இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே இனிப்பை நான் சேர்க்கப் போகிறேன் என்று. இந்த சங்கீதத்தின் முதல் வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக, அவர் கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. வசனம் 2 கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேல் உயர்ந்தவர் என்று. பிரியமானவர்களே, கர்த்தர் ராஜரீகம் பண்ணும்போது அப்ப ஏன் ஜனங்க தத்தளிப்பாங்கன்னு பார்க்கும்போது ஆங்கிலத்திலே they stumbled with fear என்று சொல்லப்படுகின்றது. அவங்க தத்தளிக்கிறது எதனால? பயத்து நிமித்தமாக. இன்றைக்கு கர்த்தர் ராஜரீகம் உங்கள் வாழ்க்கையிலே பண்ணுகிறார். என்னுடைய உள்ளத்திலே சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய உள்ளத்திலே தங்கி இருக்கிறார். இந்த இடத்திலிருந்து அவர் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்போ நான் பயத்தோடு ஆண்டவரிடத்திலே ஆண்டவருடைய சத்தத்தை மேக ஸ்தம்பத்திலிருந்து அன்றைக்கு கேட்டதை போல இன்றைக்கும் கேட்பேன். கர்த்தர் என் வாழ்க்கையின் கசப்பை ஆண்டவர் இனிமையாக மாற்றுவார். மாறாவை மதுரமாக மாற்றுகின்ற தேவன் உங்கள் வாழ்க்கையும் ராஜரீகம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அவர் சீயோன் மாத்திரமல்ல, உலகத்திலே பெரிய தேவனாயிருக்கிறார். தலைகளை தாழ்த்தி இந்த ஒரு சத்தியத்தோடு இனிமையான விசுவாசத்தோடு கூட ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களுடைய சூழ்நிலையை அறிந்திருப்பீர். இன்றைக்கு அவர்கள் ஏன் கசப்போடு உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று உமக்கு தெரியும். அவர்கள் கசப்பை இன்று இனிப்பாக நீர் மாற்றும்படியாக, அன்று எப்படி மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினீரோ அப்படி கசப்பை இனிப்பாக மாற்றி நீர் ராஜரீகம் பண்ணும்படியாக பூமியின் மக்கள் அனைவரும் உம்முடைய பயத்தின் நிமித்தமாக, பக்தியின் நிமித்தமாக அவர்கள் பணிந்து குனிந்து உம்மை சேவிக்க கர்த்தருடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.